வணக்கம் நண்பர்களே. இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடந்தது. திடீர்னு ரெண்டு நாடும் போர் நிறுத்தம் அறிவிச்சாங்க. ஆனால் அமெரிக்க அதிபர் trump என்ன சொன்னார்னா, இந்த போர் நிறுத்துறதுக்கு காரணம் நான் தான், இரண்டு நாடுகளும் அணு ஆயுதம் வச்சுருக்கிறாங்க, சண்டை தீவிரமானால் மிகப்பெரிய விபரீதம் இருக்கும், நீங்கள் தொடர்ந்து போரை நடத்தினால் அதிகப்படியான வரியை விதிப்பேன் அப்படின்னு சொன்னதுனால தான் போரை நிறுத்திட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதுங்க தான் நாங்கள் சண்டையை நிறுத்தினோம், ஏன்னா பாகிஸ்தான் அந்த அளவுக்கு பலவீனமாக தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ் தொடர்பாளர் ஜெய்ராம் ரமேஷ் வந்து திரும்ப திரும்ப கேட்டே இருக்கார். இருபத்தோரு நாட்களில் ஒன்பது முறையாக trump என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்துறதுக்கு நான் தான் காரணம். ஏன்னா அமெரிக்க நீதிமன்றத்தில் கூட பார்த்தீங்கன்னா trump விதித்த நிறைய சட்டங்களை வந்து அவங்க நீக்கியிருக்காங்க. அப்போ நான் இந்த சண்டையை நான் தான் நிறுத்தினேன், காரணம் வர்த்தகம் அப்படின்னு சொல்லி trump சொல்கிறார். அதிகப்படியாக வரி விதிப்பேன்னு சொன்னதுனால தான் அவங்க சண்டையை நிறுத்தினாங்கன்னு சொல்லி. ஆனால் இந்தியா வந்து அதை மறுக்கிறாங்க. நாங்கள் வந்து மூன்றாவது நாடு மத்தியஸ்தம் தேவையில்லை, பாகிஸ்தானோடு நாங்கள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு. இப்போ modi இது வரைக்கும் இதுக்கு பதிலே சொல்லலை. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா காங்கிரஸ், modi சொல்கிறது உண்மையா இல்லது trump சொல்கிறது உண்மையா? trump நான் தான் போகிற நிறுத்தினேன்னு சொல்கிறாரு. modi என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அமெரிக்கா தலையிட்டனால நிறுத்தலை, பாகிஸ்தான் கேட்டுக்கிட்டதுனால தான் நிறுத்தணும்னு சொல்லி. இப்போ இதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. வர்ற நாட்களுக்கு கண்டிப்பாக இந்த உண்மை தெரியும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.